நம்ம இந்த எஜுகேஷன் லோன் மேளா இந்த நம்ம மாவட்டத்தில் நடந்தது. அது, ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி நடந்தது. அதுக்கு வந்து சார் எம்பி சார் வந்து அவர் சாரும் கலந்திருந்து அந்த விழாவை சிறப்பித்த சிறப்பித்தார்கள் என்பதை தெரி- தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இருக்கிற வரப்போற அனைத்து மனுக்களையும் நீங்க வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மற்ற மனுக்கள் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸுகளுடைய அப்ளிகேஷன், ஸோ அது எலிஜிபிலிட்டி வந்து பார்த்து பண்ணி கொடுங்க. இருக்கக்கூடாது. அந்த நோக்கத்துக்கே அந்த கோணத்துக்கே உங்க பார்வை போகக்கூடாது. நீங்க வந்து சாங்ஷன் பண்றதுலயே தான் இருக்கணும். உங்களாலேயே முடியல, டோட்டலா வயலேஷனா இருக்குது, இது பண்ணுனா பிரச்சனையா இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நீங்க ரிஜெக்டட் போகணுமே போக, அதர்வைஸ் டாக்குமெண்ட் அவர் கொடுக்கலைங்கிற காரணத்துக்காக நீங்க ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க. வச்சு அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட கேட்டுட்டு நீங்க வந்து நீங்க வித்யாலட்சுமி போர்ட்டலுக்கு நீங்க வந்து அதுல இருக்கிற எல்லா அப்ளிகேஷனையும் ப்ராசஸ் பண்ணுங்க.
ஆகவே வங்கிக்கும் மக்களுக்குமான உறவை இன்னும் மேலும் நெருக்கமாக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ நிறைய இப்போ நான் வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தாறு நாள் தான் ஆகுது பாராளுமன்ற உறுப்பினராகி. இதில் வரக்கூடிய கோரிக்கைகள் பார்த்தோம்னா கல்வி கடன் வருது, வங்கி கிளைகள் வருது, வங்கி கிளைகள் துவக்கணும்னு கோரிக்கை வருது.
கேசஸ் தான் ரொம்ப பாவப்பட்டாங்க. ஸோ நீங்க வந்து நம்ம நம்ம மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாவட்டம் வந்து விட்டுட்டு ஓடி போற அந்த இது வந்து குறைவா தான் இருக்குது. ஒரு பேங்க்ல லோன் வாங்கிட்டு கட்ட மாட்டேன்னு சொல்றதோ மற்றதோ வந்து இந்த மாவட்டத்துல நான் கேள்விப்படல, பெரும்பாலும் இல்லை. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க நிறைய லோன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு மீட்டிங்ல சப்ஜெக்ட் வாரியா இவரு.
ஸோ அன்னைக்கு தேதிக்கு நம்ம மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சாங்ஷன்ஸ் வந்து அன்னைக்கு தேதி காமிப்போம். நம்ம சாங்ஷன் நிறைய எம்எஸ்எம்இ லோன் அதிகமாக வழங்கி நம்ம அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு, குயிக்கா ரீச் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அனைவரும் அனைத்து வங்கிகளையும் நம்ம கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இன்னும் ஃபர்தரா கண்டினியூ பண்ணி மீட்டிங் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஐ I invite அவர் மாவட்ட ஏழு கோடிக்கு மேல நம்ம எஜுகேஷன் லோன் மட்டும் ஏழு கோடிக்கு மேல கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. அது போக அன்னைக்கு உள்ள மேளா இல்லாம அது போக தனித்தனியா கேம்பும் நடத்திருக்கோம். ஒவ்வொரு காலேஜ்லயும் போய் பிஎஸ்என்ஏ காலேஜ்ல அண்ட் ஆர்விஎஸ் காலேஜ்ல எல்லாம் தனித்தனியா போய் நம்ம கேம்ப் நடத்திட்டு தான் இருக்கோம். இன்னும் அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. ஆன்கோயிங் ப்ராசஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து எம்எஸ்எம்இ செக்டர்ல இருந்து எஜுகேஷன் லோன் மேளா எப்படி நடத்துறோமோ அதே போல எம்எஸ்எம்இ மேளா அப்படி ஒண்ணு நடத்துற மாதிரி அது எம்எஸ்எம்இ.